அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம தோசை, சப்பாத்தி, ரோட்டிக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். ஹீட்டானதுக்கப்புறம் இப்போ இதில் கொஞ்சமாக கடுகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். தாராளமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணுறதுனால, உருளைக்கிழங்கு கேஸ் ஐட்டமுங்கிறதுனால நான் இஞ்சி போட்டிருக்கேன். காரத்துக்கு நான் இன்றைக்கி ஒரு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கேன் நீல வாக்கில். காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வெண்டைக்காய் சேர்க்குறேன். பாருங்கள், வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணணும். வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிருங்க, ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ இந்த வெண்டைக்காவை இந்த மாதிரி சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு அதை உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கட்டும், எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியுது ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கும் இப்போது வெண்டைக்காய் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருத்து போகாமல் இருக்கும் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சோம்னா, அதனால தான் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உருளைக்கிழங்கு வெண்டைக்காவோடு சேர்த்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். அப்படி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். பச்சை மிளகாயும் போட்டனால நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். உப்பு, தனியா பொடி, ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. பர்ஃபெக்டாக எல்லாமே கொஞ்சம் வெந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கசூரி மேத்தியை கையில் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே மேலாக தூவிடலாம். கசூரி மேத்தி வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்க வேண்டியதான். நம்மளோட அருமையான ரெசிபி தயாராகியாச்சு. பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஆலு பிந்தி சப்ஜி ரெசிபி தான் பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, ரொட்டி, தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி வெரைட்டி ரைஸுக்கெலாம் லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் பேக் பண்ணி தரலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் தோசை தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.